Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீராமர் ஒரு ஏழையிடம், சற்று முன் வந்திருக்க கூடாதா? தற்பொழுது என்னிடம் மிஞ்சி இருப்பது இந்த பசுக்கள் மட்டுமே என்று சொன்னதை விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீராமபிரான் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற கோட்பாட்டை சிரமேற்கொண்டு கானகம் செல்ல தயாராகிவிட்டார். தான் சேர்த்த பொருளை எல்லாம் யாத்ரா தானமாக கொடுக்க முடிவு செய்தார். ஸ்ரீராமபிரான் அரண்மனையில் பணிபுரியும் எல்லாருக்கும் அவர்கள் விரும்பிய பொருட்களையும் தான் அணிந்திருந்த உடை உட்பட சேர்த்து வைத்த பொருளை எல்லாம் வாரி வழங்கினார். அயோத்திவாசிகள் பலரும் தானம் பெற்றார்கள். தானத்தை முடிக்கும் தருவாயில் வறுமையில் வாடும் ஒரு வறிய ஏழை வந்தான். அவன் பெயர் திரிசடன். வயது முதிர்ந்தவன். அவனுக்கு ஒரு மனைவியும் சில பிள்ளைகளும் இருந்தனர். அன்றாடம் வயல்வெளியில் வரப்பில் சிந்தி இருக்கும் நெல் மணிகளை பெருக்கி அதிலே ஜீவனம் செய்து வந்தான். கொடிய வறுமை. இவன் இவ்வாறு வறுமையில் வாடிக்கொண்டிருக்க ராமபிரான் கானகம் செல்லும் முன் தனது உடைமைகளை எல்லாம் யாத்ரா தானம் செய்வதை கேள்விப்பட்ட அவனது மனைவி ஓடோடி கணவனிடம் சென்று, அன்பரே, எவ்வளவு நாள்தான் இந்த வறுமையை சகித்து கொள்வது? ராமர் கானகம் ஏகும் முன் தனது பொருள்களை எல்லாம் யாத்ரா தானம் செய்கிறார். நீங்களும் இந்த மண்வெட்டி கோடாலியை எல்லாம் அப்பாலில் வைத்துவிட்டு அவரை சென்றடைந்து நமது நிலையை எடுத்துச் சொல்லி ஏதாவது பொருள் வாங்கி வாருங்கள். நிச்சயம் தர்மமே வடிவம் தாங்கி வந்திருக்கும் அந்த அண்ணல் நம் துன்பங்களை எல்லாம் தீர்ப்பார். ஆகவே சென்று வாருங்கள் என்று சொன்னாள். அதற்கு அந்த ஏழையும் ஒப்புக்கொண்டு தன்னுடைய கந்தல் ஆடையால் உடலை ஓரளவு மறைத்து கொண்டு வேக வேகமாக அரண்மனையை சென்றடைந்தான். அங்கே தான தர்மங்களை வழங்கி கொண்டிருந்த ராமபிரானை கண்டான். ராமரை பணிந்து, ஹே அரசகுமாரரே, தங்களின் புகழ் இப்புவி முழுவதும் பரவியுள்ளது. நான் மிகப்பெரிய குடும்பத்தின் தலைவன். நானும் என் குடும்பமும் வறுமையால் வாடிக்கொண்டிருக்கிறோம். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை. வயல் பரப்பில் தானே விழும் நெல்லை பொறுக்கி அதை வைத்துக்கொண்டு வாழ்ந்து வருகிறோம். என்பால் கருணை கொண்டு உதவ வேண்டும் என வேண்டி நின்றான். ராமபிரான், அன்பரே, சற்று முன் வந்திருக்க கூடாதா? என்னுடைய விலையுயர்ந்த பொருள்களை எல்லாம் அநேகருக்கும் கொடுத்து விட்டேனே. தற்பொழுது என்னிடம் மிஞ்சி இருப்பது இந்த பசுக்கள் மட்டுமே. உங்களுக்கு எவ்வளவு பசுக்கள் வேண்டும் என வினவ, 100ஆ 200ஆ அல்லது அதற்கும் மேலும் கேட்பதா என்று அந்த அந்தணன் திகைத்தான்.
பிறகு ஒரு வழியாக புத்திசாலித்தனமாக என் வறுமை தீருமளவிற்கு வேண்டும் என்று ராமபிரானின் விருப்பத்திற்கு விட்டுவிட்டான். அண்ணலும், ஐயா, உமது கையிலுள்ள கொம்பை வீசி எறியுங்கள். அது எவ்வளவு தூரம் செல்கின்றதோ அதுவரை உள்ள பசுக்களை உமதாக்கி கொள்ளலாம் என்று சொன்னார். இதை கேட்ட அந்த விழிகள் மலர்ந்தன. நடக்கவும் சக்தியற்ற நிலையிலிருந்த அவன் நிமிர்ந்து நின்றான். தன் இடுப்பிலிருந்த வஸ்திரத்தை அவிழ்த்து அதை வரிந்து கட்டி கொண்டான். தனது முழு பலத்தையும் திரட்டி ஒரு சுற்று சுற்றி தனது கையிலிருந்த கொம்பை வீசி எறிந்தான். அது சரயு நதி கரைக்கு அருகில் சென்று விழுந்தது. அவனுடைய பேராசையை எண்ணி சிரித்து கொண்டார் ராமபிரான். பொருளாசைதான் மனிதர்களை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது. அதே சமயம் சக்தியற்ற மனிதனையும் பொருளானது எத்தனை சக்தி வாய்ந்தவனாக மாற்றுகிறது என்பதை தெரிந்து கொண்டார். உமது கொம்பு விழுந்த இடம் வரை உள்ள பசுக்களை எல்லாம் உங்களுக்கே வழங்குகிறேன், பெற்று செல்லுங்கள் என்றும் சொன்னார். அந்த திரிசடன் என்ற அந்தணன் ராமரை பலவாறு போற்றி புகழ்ந்து பாராட்டினான். யாத்திரை இனிதே முடிய வாழ்த்தினான். அவரிடம் விடை பெற்றுக்கொண்டு ராமபிரான் வழங்கிய பசு கூட்டங்களுடன் தனது வீட்டை அடைந்தான். பின் மனைவி மக்களுடன் வறுமையின்றி சுகமாக வாழ்ந்தான். இதன் அடிப்படையில்தான் நம் முன்னோர்கள் வெளியூர் பயணமோ சேத்ராடனமோ கல்யாண மண்டபமோ அல்லது நல்ல காரியங்களுக்கு செல்லும் முன் தங்களால் முடிந்த பொருள்களை பழ வகைகளை யாத்ரா தானம் செய்துவிட்டு யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். நாமும் யாத்திரை செல்லும் முன் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் கிம் தவ பிரபோ ராமதூத மகா பிராக்ஞ மம காரியம் சாதயா ஆபதாம் அபஹர்த்தாராம் தாதாரம் சர்வ சம்பதாம். லோகாப்ரமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம் ஆர்த்தா நாமார்த்தி ஹந்தாரம் பீதானாம் பீதநாசனம் த்விஷதாம் காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யகம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.